ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஒருவன் நான் மூன்று ஒரு சுட்டி வீடியோவாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்த்துட்டு தாயம் சூரிய ஐயப்பா அந்த இசைவாணியவா வந்து பாட்டு படிச்சிருப்பா. சரி குருவண்ண நீங்கள் இசைவாணியை பற்றி கதைக்க தொடங்கிட்டேன்னு சொல்லி அவ வேறு வா இருந்து போட்டு அது வேறு. அதில் அவர் சொல்ல வந்த அந்த ஒரு பாட்டுண்டை நாங்கள் பாடுகின்ற பொழுது இலகு பாட வேட்டு, அதான் வந்து இப்போ ஒரு பாட்டு படபடன்ட்டு பாடிக்கொண்டு போயிருக்கல, இந்த வேர்ட் வருது அந்த வேர்ட்டை டாக்டர் கொழுவி போட்டு பாடிக்கொண்டு போகிறாப்ப அப்படி வந்த வேர்ட் தான் ஐயா போலிய, அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரியா? இப்போ நாங்கள் இப்போ பார்க்கின்ற பொழுது சரியா, பழைய காலத்தில் ஏதோ ஒரு விடயமாக மலை சார்ந்த இடத்தில் தான் வசித்திருப்போம் எல்லாரும் தான். புறா அவன் அங்கே பார்க்குறது, அவன் தான் மலையக்கிட்டே இருந்துவன், நான் மலையக்கிட்டே இருந்தேன். ஏன்டா லூஸ் அப்படி இப்படி யோசிப்பியல். பொதுவான ஒரு விஷயத்துக்கு வருவான். சரி என்ன இவனாக இருப்பான் அவனாக இருப்பான், ஆளுக்கள் மாறி மாறி பாருங்க, இப்படி இப்படி பார்த்து தமிழ்நாடு இலங்கை இப்படி இருக்கிற இடங்களில் சண்டை பிடிங்க. எனக்கும் இந்த வட இந்தியனை பற்றி எனக்கு அக்கறையில் அவன் என்ன என்ன போட்டும். அதில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்து என்னது இன்னும் இந்த கிறிஸ்து முன்னரே அவங்க திரிகிறார்கள், என்னது ஏதோ ஒரு இந்த ரொட்டி ஒன்றில் சாணியை தொட்டு சாப்பிட்றானோ மாட்டு மூத்திரனாச்சு. என்ன கர்மமான வீடியோ! இந்தியாவில் கேவல போய் கிடக்கு, அதுக்கு கோமூத்திரான்னு சொல்லி ஒரு போட்டிலுக்குள்ள அடைச்சி போட்டு மூத்திரம் விற்கிறானுங்கள். இது மாட்டு மூத்திரம். ஆ பிள்ளையார் பிடிக்கிறதுக்கு மாட்டு சாணத்தில் பொடி. பிள்ளையார் ஒரு கிரேக்க தெய்வம்ன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சில பேருக்கு தெரியாத அறிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இந்த பிள்ளையாரை வந்து நீங்கள் கிரேக்கத்தில் கண்டனீங்கன்னு சொல்லி வருகுது. என்றால் இந்த பாண்டியர் காலத்தில் வந்து இந்த கிரேக்கர்களும் அவர்கள படையில் இந்த கா காவலாளி வேலை ஈட்டி பிடித்தல் சில சில வேலைகளுக்குன்னு சொல்லி இந்த மேக்சிமம் அந்த குவாலிஃபிகேஷன் வந்து இந்த கேடு எதிர கத்தி பிடிச்சி சண்டை பிடிச்சிருப்பான். பாண்டியர் படையில் கொஞ்ச காலத்துக்கு இப்படி இருந்தார்கள்னு சொல்லி வரலாறு கிடக்குது. சரி, இப்போ எங்களுக்கு வரலாறு வேண்டாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு மனிதன் எங்கே எப்படி எப்படி போயிருப்பான் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேணும். இப்போ நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் மலையில் இருக்கிறேன். மலையிலேருந்து எனக்கு இறங்கி வர தெரியாத கால் இருக்கு தானே இறங்கி வருவேன். அப்புறம் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வரையில இறங்கி வர தெரியும். அப்புறம் அதுலேருந்து கடற்கரை வாமுன்னு சொல்லி கடற்கரை போயிடாது. அது மாதிரி தானப்ப இந்த மனிதனுடைய பேருகள், அந்த மனிதருக்கு உண்டாக்கப்பட்ட பேருகள், புனைவுகள், புற ஒரு ஆள் தான் துளையாமல் இருக்கிறவர் சொல்லி. சரி, இப்போ நான் இப்போ இப்போ சில பேர் வந்து ஆ நான் இப்போ என்ன வழியால் வந்துறேன், இப்போ பிரகஸ்பதி என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார் என்று வைப்போம். அப்போ அவர பின்னால் வர டைட்டில் பிரகஸ்பதி ஒரு பேர், அவருக்கு பின்னால் அந்த பிரகஸ்பதி அது ஃபேமிலி நேம் அது. அதே மாதிரி இந்த சரி இப்போ மூப்பனார்னு சொல்லி இந்த மூப்பியன்னு சொல்லி ஒரு அரசி நான் ஏற்கனவே வந்து இந்த சுட்டி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த மூப்பியன்னு சொல்லி இருக்கிறவ இருக்கிறானே, அப்போ அவ என்ன செய்கிறா? தான் தண்டை தாதப்பன் சித்தப்பன் பெரியப்பன் மாமா மண்ணாங்கட்டி இப்படி இருக்கிற எல்லாம் அந்த குரூப் எல்லாம் உண்டு. இதை கேட்டேன். இது நான் இந்த தொடர்ந்து அந்த உறவு முறையில் சொல்லிக்கிறேன். ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விட்றேன். மா மாமா மண்ணாங்கட்டி சொன்னேன் தானே, இது ஒரு ஃப்ளோ. அது மாதிரி தான் இந்த இசைவாடி படித்திருக்கிற அந்த அதில் சரி ஏதோ ஒன்றை சொருகி விடுவோம் ஒரு பாட்டிலே. அப்படி ஒரு இலாகுவா ஒரு இதுக்கு ஒரு இந்த இப்போ பழைய காலத்தில் இந்த சக்கராவத்தின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது இங்கே. நான் நினைக்கிறேன் அதுக்கிட்ட தச்சி சனம் இருக்கணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அங்கே தான் இல்லையா. அப்போ ஏதோ ஒரு ஐயப்பர் கோயில் இருந்தால் அப்போ போய் கும்பிடல அது இதுன்னு சொல்லி அதிமன்ற கோயில் அவன்ட கோயில் அவன் சொல்லி அப்படி இப்படி க கதை போட்டுருந்தேன். அப்போ நான் என்னுடைய தந்தையோட வரும்பொழுது இந்த கதையை சொன்னார்கள். நான் நினைக்கிறேன் இது ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் நடந்திருக்கணும். நானும் ஒரு காலத்தில் ரெண்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த நேரம் இங்கே, அதாவது இந்த ஊருக்கு நான் சீன தேசத்துலேருந்து வந்த நேரம், அப்போ இப்படி விசாரித்த நேரம் சொல்லி சொல்லி தாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறேன், வெளியில் ரெண்டு கும்பிடுவோம்னு சொல்லி. அப்போ என்ன செஞ்சு வச்சுக்கான் அந்த கோயிலுக்கு போவான்னு சொல்லி ஒரு தட்டத்தை போட்டு வச்சுக்கல ஒரு இதே கடவுள் யாரும் கும்பிடலாம்டா. அப்போ ஏன் அவன் அவன் மதம் மாறுறான், இது மாறுறான், அது மாறுறான். சரி நான் பழைய கால இதேன்னு சொல்லி ஒரு பின்னு கொஞ்சம் பிக்சர்களை மேட் பண்ணிடுறோம், வடிவாக பாருங்கோ, உங்களுக்கு எவ்வளோ விளக்கத்தை இண்டையிலேருந்து எடுத்து தெளிவடையுங்கள்னு சொல்லி கொண்டு இந்த காணொலி நான் முடிக்கிற தயாராகிறேன். அந்த பிக்சரை வந்து ஆட் பண்ணிடுவோம். சரி, என்னது எல்லாரும் மனுஷர்றான், எல்லாரும் மனுஷர்றான், சந்தோஷமாக கதையுங்கள். இப்போ நீங்கள் மயங்கி போய் விழுந்து கிடக்கின்ற நேரத்திலே யாரோ ஒரு மனுஷன் தான் உங்களுக்கு என்ன செய்ய, தண்ணி தெளிச்சு எழுப்பி விட போயிலாட்டல் சரி விழுந்து போச்சு, சரி இஞ்சிட்ட ஒரு தம்பி விழுந்துற தங்கச்சி விழுந்துருக்கு, சரி வா தூக்கியா அப்படி ஒரு ம மதில் கரையில் இருத்தி விடுவோம். சரி தண்ணியை தெளிச்சு விடு, க இப்படி கண்ணை திறந்து பார்க்குது, சரி அண்ணன் எங்கே இருக்கிறேன், அம்மா அங்கே இருக்கிறேன்னு சொல்லி அந்த புள்ள கேட்குது. ஆ சரி நீங்கள் இப்படி வந்து நீங்கள் இப்படி சைக்கிள் உழைக்கிறீர்கள், மயங்கி விழுந்து போனீர்கள், நாங்களாம் உங்களை த தண்ணி தெளிச்சு இப்போ எழுப்பி ஏற்றி விட்டுருக்கோம். சரியா ரெண்டு நாள் என்ன செய்யலாம் நன்றி சொல்லி ஒரு சொல்ல சொல்லுமோ இல்லையே. அது வேறு. நாங்கள் இப்போ எல்லோரும் இந்த என்னத்துக்குள்ளால பிறந்துறாங்க, ஒரு பெண்ணினுடைய ஜோடி வழியாகத்தான் வெளியில் வந்துறாங்க. சரிதானே? ஆணுக்கு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்ட ஒரு நெருக்க காரணமாக ஏற்பட்ட விளைவு தான் என்னது? குழந்தை. ஓமோ இல்லையா? இந்த குழந்தை என்று சொல்லிலே வல்லினம் உயிர் எல்லா எல்லா வேர்ட்ஸும் கலந்துருக்கா இல்லையே? குழந்தை என்பது என்னது? வலிமையான ஒரு வேலை நடந்துதான் ஒரு உயிர் தோன்றணும். அப்போ அதில் வல்லினவு இருக்குது, உயிர் இருக்குது. நாங்களும் வலிமைப்படுத்தாங்களும் எங்களுக்கு உயிர் இருக்குது. செத்து போனால் அதுக்கு என்ன பேர்? புணம். ஆமாம் இல்லையா? சிலதுகளை விலகிக் கொள்ளுங்கள். ஆகவே நாங்கள் இனிமேல் மாற்றப்பட வேண்டியவர்கள். அநியாயமாக இந்த மூத்த தேவி அவர்களுடைய குமாரனான முருகனுக்கு இவனால் இந்த கதையை எழுதி வைத்திருப்பது மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. நான் அந்த போன விளியத்தில் சொல்லியிருந்தேன், சிவபெருமான் நெற்றி கண் இல்லைன்னு சொல்லி அந்த புத்தகம் காட்டி வச்சிருந்தேன். புறம் வந்தாருக்கு நெற்றி கண் இருக்குது, நெற்றியில் கண் இருக்குது, மண் இருக்குண்டு. டே ஒரு புத்தகத்தை காட்டி உங்களுக்கு விளங்கப்படுத்தினால். ஏன்னா இப்போ இந்த வீடியோ போடுற இதில் சந்தோஷமான மூட்டு இல்லை. டே என்றவனாக திட்டத்தான் தோன்றுது. என்றால் இதில் எழுதி வச்சுக்கிறோண்டே நம்புறது இல்லை, ஒருத்தன் சொல்கிறே நம்புறது இல்லை. ஏன் உட்கருத்து இருக்குதா, அவன் என்னத்தை சொல்ல வரான், கொஞ்சம் அது கேளுங்கள். சரி, இந்த வாகனத்தை க்ராஸ் பண்ணும் பொழுது வாகனம் இப்போ நீங்கள் ரோட்டை க்ராஸ் பண்ண போறீங்க, வாகனம் தூரத்தில் வருது, அது என்னன்னு பாருங்கடாப்பா. பார்த்து உங்களுடைய உயிரை பாதுகாத்து கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த காதுக்க விடுற அந்த என்னது இந்த வயர்லெஸ் செட்டிங்கும் போன்ட்டான், காதுக்க போகணும் போன்ட்டான். நீங்கள் க்ராஸ் பண்ண அப்புறம் நீங்கள் என்னதை செய்யுங்கள். ஓ, உயிரோடு இருக்கணும், சரி, வெரி குட், அவ்வளோதான். ஒரு சின்ன விஷயம். எவ்வளோ நேரம் இதுக்கு எடுக்க போகுது? பத்தோ பதினஞ்சு செகண்ட். இதில் நாங்கள் தியாகம் செஞ்சு ஆஃப் பண்ணி வச்சுட்டு கதையாக விட்டு வேண்டாம். டே ஃபோனை ஆஃப் பண்ணு, இப்போ நான் ரோட் க்ராஸ் பண்ண போகிறேன். அப்போ இதே பொம்பளை பிள்ளை என்றால் அம்மா அக்காவோ யாரோ உண்டு இப்போ கதைக்கு தண்டு வச்சால் இல்லாட்டால் தேவைப்படும் யார் என்றாலும் கதைக்கிறதில்லை. இப்போ நான் அவர்கிட்ட இல்லை உடனே நான் இப்போ வீதி கடக்க போகிறேன், இப்போ தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம். அதை ஃபோன் நான் இப்போ அங்கால போய் சேர்ந்த உடனே நீங்கள் ஃபோன் அடியுங்கள் சொல்லி போட்டு அந்த ஃபோனை கட் பண்ணலாம் இல்லையோ? அதுக்குள்ள ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. அந்த அஞ்சு பத்து செகண்டில் வாகனத்தை வடிவாக பார்த்து ஒழுங்காக க்ராஸ் பண்ணால் சரி. வாகனம் தூரம் வருதுன்றா பாருங்க. இப்போ இங்கே இப்போ ரோ ரோட்டுகளில் இரவுல லைட்டும் குறைவு சரியே. ஆகவே உங்களுடைய வாகனத்தில் லைட்டுகளை வடிவாக போட்டு வச்சுக்கொள்ளுங்கள். இவர்களும் என்னென்றால் இந்த இப்போ எங்கேயாவது இந்த முச்சந்திகள் நாச்சந்திகள் வருகின்ற இடத்தில் கட்டாயமாக இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒன்று என்னென்னா அந்த இடத்த கட்டாயம் லைட் பற்றோமே. அதில் சந்தி கிடக்கிற சில இதுகளுக்கு தெரியாது கிடக்கு, கிட்டவே பார்த்தா தான் சந்தி கிடக்குன்றதே தெரியுது. ஆகவே நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை ஆரமாக வச்சு மாற்றிப்போம். எவ்வளோ எவ்வளோ இதை செய்யுங்கள். அட்வைஸ் என்றது நீங்கள் செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் நல்லதாக இருக்கட்டும். மீண்டும் ஒரு ஜுட்டி வீடியோவில் யாழ் ராச்சிய கதைகளுடன் இணைந்து கொள்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொண்டான் உங்கள் குருவன்.